One, two, three, start.
Start.
முருகா, இப்படி சொல்லு. முருகா. சாமி இங்க இருக்கு.
Oh my God.
ஒன்ன போல. இங்க இரு, இப்படி அழுதுட்டு. முருகா, அப்படி அழுதுட்டே சொல்லு. முருகா, நீ சொல்லு.
அம்மா.
அம்மா பாப்பா. 1, 2, 3. முருகா. அப்படி. முருகா. முருகா. நீ அழு, நீ அழு. முருகா. அழுதுட்டே சொல்லு இப்படி. அழுதுட்டே. அழு முதல்ல. அழுகிற மாதிரி வை மூஞ்சிய. ஏய், இங்க பாரு. அழுகிற மாதிரி பண்ணு. கையை நீ கொண்டு வா. இங்க இப்படி வா. முருகா, முருகா. ஓமை அழு. ஓமை, ஓமை. அழு, அழுதுட்டே பண்ணு. ஓமை முருகா. ஒண்ணு பொண்ண சொல்லு. ஒண்ணு. அங்க ஒண்ணு சொல்லு. ஒண்ண போல சொல்லு. ஒண்ண போல ரெண்டு பொண்ணா நாங்க கேக்குறோம். கேக்குறோம் சொல்லு. முருகா. ஓமை முருகா. ஏய், முருகா. சிங்கிள் பொண்ண, சிங்கிள் பொண்ண சொல்லு. சிங்கிள்
ஜிங்கிள்
பொண்ண. முருகா. பிடிச்சுக்கோ, இப்படி பிடிச்சுக்கோ.
Oh my.
இப்படி பிடிச்சுக்கோ ஒரு நிமிஷம். முருகா, முருகா. ஓமை. அங்க பார்த்து பண்ணு.
சிங்கிள்.
ஒன்ன போ, இங்க. முருகா, ஃபர்ஸ்ட் 1, 2, 3, ஸ்டார்ட். முருகா, முருகா. ஓமை முருகா.
கையில பண்ணு, இப்படி பண்ணு.
ஒன்ன போல, ஒன்ன போல ரெண்டு பொண்ணா நாங்க கேக்குறோம். முருகா, முருகா. ஓமை முருகா. சிங்கிள் பொண்ண ஓகே பண்ண செத்து பொழைக்கிறோம். நீ ஒழுங்கா பாடு. டட்டை.
முருகா, நீ நல்லா பண்ணு.
நல்லா பண்ணாதான் இங்க பாரு, நல்லா பண்ணு. கையில பண்ணு, கையில பண்ணு. முருகா
இப்படி பண்ணு. முருகா முருகா.
கையில பண்ணு.
அப்படி பண்ணு.
கையில பண்ணுங்க.
முருகா.
சட்டத்தை சட்டை எப்படி?
சொல்லி தரேன். எங்க இரு. முருகா முருகா ஓ my முருகா, உன்னை போல ரெண்டு பொண்ணா நாங்க கேக்குறோம். முருகா முருகா.
மறுபடியும் பண்ணுங்க.
ஓ my Muruga, single பொண்ண ஓகே பண்ண செத்து பொழைக்கிறோம்.
மறுபடியும்.
முருகா முருகா ஓ my முருகா, உன்னை போல ரெண்டு பொண்ணா நாங்க கேக்குறோம். முருகா முருகா ஓ my முருகா பொழைக்கிறோம். செத்து அப்படி சொல்லு. செத்து பொழைக்கிறோம் உன்னை போல. நங்கர் உன்னை போல ரெண்டு பொண்ணு. ஒன்ன இப்படி பண்ணு. கை கொடு. ஒன்ன போல.
பாப்பாக்கு கை.